வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ட்ல டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நல்ல ரீதியில் வந்து இந்த வாரத்தை ட்ராவல் ஆகிறார். ஸோ அதனால் நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கடகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்கள தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் தாயார் சம்மந்தமான குடும்பங்கள் நிறைய கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு ரீதியில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து எதையுமே வந்து அனுசரித்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியான சூரியன். ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ குடும்பத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற, வருமானத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். மூன்றாம் அதிபதி, ஸோ 3 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் வக்கரமாக இருக்கும்பொழுது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வீடு, சொத்துக்கள் விற்பனை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள். ஸோ அப்பா சம்பந்தமான உறவுகள் வந்து கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் கருத்து பேதங்கள், கொஞ்சம் வந்து வாக்குவாதம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து அங்கே வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ வக்கரங்கிறது ஒன்றும் இல்லைங்க, வரட்டு புடிவாதம், ஈகோ, அந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துரும். அஞ்சாம் அதிபதியான செவ்வாய். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். என்னடா அது இந்த குழந்தை எப்படி பண்ணுது, கொஞ்சம் டென்ஷன் படுத்துதுங்கிற மாதிரி விஷயங்கள். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கலக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான, வேலையில் நல்லா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு, வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி, 7 8ஆம் அதிபதி சனி வந்து 9ல் இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா 8லேருந்து 9ல் சனி போகிறது இது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருடைய சாதனம் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியே வந்து உங்களுக்கு வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் பண வரவுலாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் தேதி குரு வந்து 11ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது வந்து பெரிய வருமானம், பெரிய ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வெளிநாட்டில் போய் ஒரு வேலை பண்ணுறது, வெளி மாநிலங்களில் போய் வெளி வேலை பார்க்குறவங்களாம் வந்து நல்ல வருமானம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியிலே வந்து நிச்சயமாக புதிய தொழில், ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கலான்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிட்டு அதனால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மாமியார் சம்பந்தமான உறவுகளில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் வக்கரமாக இருக்காங்க. ஸோ வக்கரமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம், நண்பர்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு ஈகோ கிளாஷஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து 2ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுறது, வெளிநாடு வெளி மாநிலங்கள் நிறைய சுற்றுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இருக்கிறதுனால இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணோம்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயம், தொழில் சம்மந்தமான விஷயம் நமக்கு மன கலக்கங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவமானங்கள் வரும், அதனால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு நடந்தது. மாமியார் தந்த சார்ந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடக லக்னமாக வந்து ராகு தசா வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது ராகு வந்து 9னாலே அது குருடைய சார்ந்தமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபத்திலும் குரு வந்து பார்த்திங்கன்னா 11 இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ 6, 9, 11னாலே வெளிநாடு வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை, வெளி மாநிலங்களில் வேலை இருப்பாங்கன்னா பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. கடக லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா இதுவரை 8ல் இருந்து இப்போ 9ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் குருடைய சாரத்தில் போகிறனால அப்பா சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வெளிநாடு பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்களான நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்காருங்க. 3, 12ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது வெளிநாடு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக வந்து கேது தசாபதினு கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கார். ஸோ 3லேருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா சார்ந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், விற்பனை பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பாக்கும் அம்மாக்கும் இருக்கிற ஒரு பூசல்களை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை தான் மேஜராக உருவாக்கும். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி, மற்ற 4ஆம் அதிபதி 9ல் இருந்து அவர் 11ஆம் அதிபதியாக இருக்கும்போது வீடு, சொத்துக்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பட் எல்லாமே கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. லாபம் வருமானம் கண்டிப்பாக பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள்னும் போது நம்ம ஒரு கேல்குலேஷன் தான், எது ப்ளஸ் எது மைனஸ்ங்கிறத கேல்குலேட் பண்ணி நம்ம மிங்கிள் பண்ணி பார்த்தா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதை வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இறைவனை வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரதுக்கு வந்து மனதார வந்து டெய்லி வந்து ஒரு மனிதன் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாங்க கண்டிப்பாக தேடி வரும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது பெண்கள் விஷயங்களில் யார் வீக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம அனுபவத்தில் வந்து நம்ம பார்த்து நிறைய நபர்கள், ஸோ நிறைய நபர்கள் நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது மேஜராக நான் பார்த்ததுலேயே வந்து நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மீனம். ஸோ மீன ராசிக்காரர்கள் மேஜராக வந்து அதில் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அது பெண்கள் விஷயங்கள் வந்து ரொம்ப வீக்கரான ஒரு ஆள் யாரானா மீன ராசிக்காரர். அதுவும் சுக்கிரன் அங்கே உச்சமாச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஊதாரித்தனமான ஒரு செலவுகள் செஞ்சுக்கிட்டு பெண்கள் விஷயங்களை பயங்கரமான ஒரு ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இதே கிடையாது, அதில் வந்து என்ன சொல்கிறது, ப்ளஸ்ஸு மைனஸ் இது அது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த காமம்ங்கிற ஒரு விஷயம் மேலே வந்துருச்சுனாலே அவங்களுக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிஞ்சு இறங்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனாக தான் அது மீனத்தில் சுக்கிரன் இருக்கிற ஆளுங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மான அவமானங்கள்லாம் கேர் பண்ணாமல் காமத்தில் வந்து நுழைஞ்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப வீக்கரான விஷயங்களில் இறங்கிடுவாங்க. அதுவும் பெண்கள் விஷயங்களும் ரொம்ப மோசமாக நடந்துக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவமானங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கும் மீன ராசிக்காரருக்கும் வந்து இந்த 3 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்து அங்கே உச்சமாக இருக்கும்போது பெண்களால் நிறைய அவமானங்கள் சம்பாதிக்கிறவங்க அவங்க தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து வேலை விஷயங்களோ அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் வந்து அந்த பெண்கள் போகத்தில் வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருந்த ஒரு ஆளாக தான் அந்த நைட்டு நேரங்களில் திடீர்னு பார்த்தோன்னா கயாமயா கயாமனு கத்துவாங்க. பார்த்தீங்கன்னா அவன் வந்து எழுந்து ஓடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீக்கரான ஒரு ஆட்களாக தான் மீன லக்கணம் மீன ராசிகள். அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருந்ததுன்னு வைங்களேன் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அதே கூட வந்து புதன், நீச்சமான புதனும் இருந்தது வைங்களேன் யாருன்னு கணக்கே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்ன டயலாக் பார்த்தீங்கன்னா, நான் குப்பைக்காரியிலேருந்து ஏ கிளாஸ் வரை பார்த்தவங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு காமத்தில் வந்து அதீதமான ஒரு கண்மூடித்தனமாக போகிற ஆட்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து அதுவும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே வந்து ராகு இருக்கிறவங்க வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களே பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் வந்து 3ஆம் இடமாக இருந்து அது வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு காம உணர்வுகளால் பாதிக்கப்படுறதும் உண்டு தான். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் இருக்கிங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னம். ஸோ கன்னி லக்னத்தில் வந்து உள்ள பிரச்சனை என்னென்னா, அது செவ்வாய் 3 8 வந்து இந்த கன்னி லக்னத்தில் மட்டும் என்ன பிரச்சனைனா, அது பெண்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பயங்கரமான ஒரு காம திரிகோணத்தில் வந்து ரொம்ப வீக்கராகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மான ஈனத்தை பற்றிலாம் கவலைப்படாமல் எப்படி அங்கே வந்து பொம்பளை பொறிக்குன்னு சொல்கிறோமோ இவங்களை வந்து ஆம்பளை பொறிக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதீதமான ஒரு காம இச்சைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து செவ்வாய் வந்து கண்ணிலே இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து 3 8ஆம் அதிபதியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப, அதுவும் கூட ராகுலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பார்வை எப்படி மீனத்தில் ஆண்களோ கன்னியில் வந்து பெண்களில் வந்து ரொம்ப மோசமான ஒரு வீக்னஸ் அதிகமாக இருக்கும். தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய குரோமோசோம்கள், அவங்களுடைய உடலில் இருக்கிற அந்த அணுக்கள் அந்த மாதிரி வேலை செய்யும் வச்சுக்கலாவே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன ராசிக்காரர்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களும் ஜென்ரலாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் 3இல் செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த எமோஷனான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ லக்னத்தில் 3ல் வந்து செவ்வாய் ராகு இருக்குது, 3இல் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காம இச்சைகள் இருக்கும். அதே மாதிரி வந்து 7ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஒரு பாவ கிரகங்களோட கூட்டணி ரொம்ப ஒரு விபரீதமான கூட்டணிகள் போது சூரியன் செவ்வாய் வந்து கூடி 11ல் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். சூரியன் செவ்வாய், அந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதீதமான ஒரு காமனவர்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு வந்து கவுண்டே இருக்காது. ஸோ கான்டாக்ட் நம்பரில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நம்பர் இருக்குங்கிற மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி 11இல் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் வரும். அதே மாதிரி வந்து எந்த, அதாவது உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னி லக்னமாக இருந்து 11இல் கடக 11ஆம் இடமாக இருந்து அங்கே வந்து செவ்வாய் நீச்சப்பெற்று இருந்ததுன்னா அவங்களுக்கும் வந்து அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைகளையும் காம ரீதியான விஷயங்களை அவப்பேரை கண்டிப்பாக கொண்டாந்துரும். ஏன்னா கடகங்கிறது வந்து பச்சையாக சொல்லணும்னா அது 11ஆம் இடமா வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க வந்து போகத்தில் வந்து அதிகமான நாட்டம் வந்து ஸோ அது எந்த கேடர்லாம் தெரியாது அவங்களுக்கு, ப்ளஸ்ஸு மைனஸ் அவன் யார் என்னன்னு அவங்களுக்கு அந்த விஷயம் தான் முக்கியங்கிற லெவலில் போயிடுவாங்க. ஸோ இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக காம இச்சைகள் எதுவும் அந்த 3, 7, 11ல் வந்து 11 மேஜராக வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க வந்து வேறு லெவலில் போயிடுவாங்க. உதாரணமாக வந்து ஒரு மகர லக்னமாக இருந்து விருச்சிகத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய காண்டாக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். ஸோ அதனால் நிறைய கிரகங்கள் அங்கே இருந்து தசாபுத்தி அந்த நடக்கும்போது கண்டிப்பாக அந்த அவமானத்தை பற்றிலாம் அங்கே தெரியாமல் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வீச்சுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதாங்க. ஸோ ஆண் பெண், ஆணுக்கு வந்து மீனம், கன்னி, பெண்ணுக்கு வந்து கன்னி, இந்த மாதிரி லக்னத்தில் ஒரு செவ்வாய் இங்கே இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருந்தால் ரொம்ப மோசமாக, அது ராகு கூட இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்குன்றது அதிகமான ஒரு விஷயம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கான்றதை வந்து கமெண்ட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.